நடிகர் பாக்யராஜை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. நடிகை பிரவீனா கே பாலச்சந்திரனின் மன்மத லீலைகள் படத்தில் அறிமுகமாகியிருக்கிறார். ஹேமா சாவித்ரி, ஜெயபிரதா, ஓய் விஜயா, ரீனா உள்ளிட்ட அரை டஜன் முழு நடிகர்களுடன் பிரவீனாவுடன் அறிமுகமாகியிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். சின்ன வேடம், அதனால்தான் அந்த படத்தில் டைட்டில் அவருக்கு கிரெடிட் தரப்படலை அப்படின்னே சொல்லலாம். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் நடந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மலையாளத்தில் மனசொரு மயில் படத்திலே நடித்திருக்கிறார். இதிலும் சின்ன வேடம் என்பதால் தொடர்ந்து தெலுங்கு, கன்னட படங்களிலும் நடித்திருக்கிறார். மலையாளத்தில் ஜெயன் நடித்த மற்றொரு கர்ணன் விஸ்வரூபம், அவள் கண்ட லோ அப்படிங்கிற ஏகப்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தி எட்டு காலகட்டத்தில் பிரவீனா அதிகமும் மலையாள படங்களில் தான் நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சுதாகர் தீபா நடித்த மாந்தோப்பு கிளியே, விஜயகுமார் சுஜாதா நடித்த அடுக்குமல்லி, விஜயன் சோபா நடித்த ப பசி உள்ளிட்ட பல திரைப்படங்களிலே தலைகாட்டி. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிரவீனா நடித்த படங்களில் ஜம்பு, பாமா, ருக்மணி இரண்டும் முக்கியமானது அப்படின்னு. ஜம்புவில் வழக்கம் போல் சின்ன வேடம், பாமாவில் ருக்மணியின் முதன்முறையாக இரண்டாவது நாயகியாக அந்தஸ்து. பிரவீனா சின்ன வேடங்களில் நடித்துக் கொண்டிருக்கையில் பாக்யராஜுடன் நட்பு என்பது ஏற்ப பிரவீனாவை போலவே பாக்யராஜும் அப்போது சினிமாவில் ஒரு இடத்தை பிடிக்க போராடி கொண்டார். அவருக்கும் பிரவீனாவுக்கும் நட்பு பொருளாதார ரீதியாகவும் உதவியாக இருந்திருக்கிறது. இந்த நிலையில் பாக்யராஜ் நாயகனாக நடித்த பாமா ருக்மணியில் இரண்டாவது நாயகியாக நடிக்கும் வாய்ப்பு பிரவீனாவுக்கு கிடைத்தது. தமிழில் பிரவீனா நடித்த குறிப்பு நடித்து குறிப்பிடத்தக்க படங்களில் முதன்மையானது பாமா ருக்மணி திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியாகி அடுத்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தனது நெடுநாள் காதலரான பாக்கியராஜை பிரவீனா திருமணம் திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்து நடித்துக் கொண்டுதான் இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மூன்றில் மஞ்சக்காமாலை நோயால் தனது இருபத்தி ஏழு மரணமடைந்திருக்கிறார் பிரவீனா அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது பாக்கியராஜுடைய முதல் மனைவி மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாகத்தான் பாக்கியராஜ் இரண்டாவது திருமணம் செய்திருக்கிறார். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.